Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுலேயும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி பற்றியும் அண்ணாமலை அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லியிருந்தாரு. அது பெரிய சர்ச்சையாக இருந்தது நேற்று. அதாவது ஃபர்ஸ்ட் அந்த பிரஸ் மீட்ல இந்த காமராஜர் அவர்களை பற்றி அவதூறாக பேசியது, காமராஜர் அவர்களை கொச்சைப்படுத்தி திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள் பேசியதுக்கு அவருடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா வந்து காமராஜர் ஐயா அவர்கள் அவர் சொன்னது, அதாவது காமராஜர் ஐயா சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டு கழகங்களும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை தான் அப்படின்னு காமராஜர் ஐயா சொன்னதை அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி ஐயா அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு போற போக்கில் இரண்டு கழகங்களுக்கும் ஒரு கொட்டு வைத்திருக்கிறார்.
இன்னைக்கு எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போய், ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு, கர்ம வீரர் ஐயா தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கூட குடி குடி தண்ணீர் பைப்புல வரக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்தார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தண்ணி வந்த பிறகுதான் தன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி அந்த லோக்கல் பஞ்சாயத்து போட்டிருந்த குடிநீர் பைப்பையும் கூட பிடுங்கி எறிந்தவர். கடைசி காலம் வரை எந்த ஒரு சொத்தையும் சேர்க்காதவர், திருமணமாகாதவர், எளிமையான ஒரு மனிதர், மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர். அதெல்லாம் தாண்டி ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கட்சி வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை வேலைக்கு சென்றார். இதெல்லாம் ஒரு பக்கம் சரித்திரம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் வந்து ஏசி இல்லாம தூங்குவாரு. அதே போல அந்த மனிதர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு உங்களை போல ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லை என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அன்னைக்கு கர்ம வீரர் ஐயா தன்னுடைய கடைசி காலகட்டத்திலும் கூட சொன்ன வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். இரண்டு கழகங்களுமே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையிலோ ஒரு நான்கு சுவருக்கு மத்தியிலோ அமர்ந்து அதை பேசியதற்கு வாய்ப்பே இல்லை. அவருடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தமிழகத்துல அளித்ததை அளித்த தமிழகத்தினுடைய வரலாற்று நம்முடைய முன்னேற்றம் எல்லாத்தையும் அளித்ததுல மிக முக்கிய பங்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது.
பிறகு கூட்டணி குறித்து பேசிய திரு அண்ணாமலை அவர்கள், அதிமுக பாஜக கூட்டணி உருவானதில் எனக்கு பங்கு கிடையாது, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் எனக்கு பங்கு கிடையாது, ஆனால் எங்களின் தலைவர்கள் பேசிய கருத்தை நான் தூக்கி பிடிக்கவில்லை என்றால் நான் இந்த கட்சியில் தொண்டனாக இருப்பதற்கு தகுதியே இல்லை, அதனால கட்சி மேலிடம் என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு தொண்டனாக நான் இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு.
இந்த கூட்டணி உருவானதுல என் பங்கு இல்லை. இந்த கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை. இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும். அவர் ஒரு முறை அல்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னேன்னா நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
பிறகு இறுதியாக மீண்டும் தொண்டர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். தொண்டர்களின் குரலாக பேசியிருக்கிறார். அதாவது ஒரு தொண்டன் இருக்கான், மேலே இருக்க தலைவர்கள்லாம் எல்லாரும் சீட்டு வாங்கி எம்எல்ஏ எம்பின்னு ஆயிடுவோம். ஆனால் கீழே இருக்க தொண்டர்கள் எதற்காக இந்த கட்சிக்கு நாம் நேரம் கொடுக்க வேண்டும், எதற்காக இந்த கட்சிக்கு நாம் உழைக்க வேண்டும், எதற்காக இந்த கட்சிக்காக நாம் பணம் செலவழிக்க வேண்டும் அப்படின்னு எல்லா தொண்டர்களும் நினைப்பாங்க. ஆனால் தொண்டர்கள் வந்து நம்ம கட்சி ஜெயிக்கணும், நம்ம கட்சி ஜெயிச்சு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் தொண்டர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று பேசியிருந்தார்.
நீங்க நல்லா பாருங்கன்னா, ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் வேலையை விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு கட்சிக்காக நேரம் கொடுக்கும் பொழுது அந்த தொண்டை என்ன எதிர்பார்க்கிறான்? நான் எதற்காக இந்த கட்சிக்கு நேரம் கொடுக்கணும்? எதுக்காக நான் பெயிண்ட் டப்பாவை கையில் எடுக்கணும்? எதுக்காக நான் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும்? தலைவர்கள் சொகுசுக்காரில் போறாங்க. இவ்வளவு பெரிய கட்சியில எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக முடியுங்கண்ணா? இருபது பேர் ஆகலாமா? முப்பது பேர் ஆகலாமா? நாற்பது பேர் ஆகலாமா? சரி, நூறுன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எண்பது லட்சம் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆசை என்ன? என்னுடைய கட்சி ஏதாச்சும் ஒரு மினிஸ்ட்ரியில் உட்காரும் பொழுது ஒரு நல்லதை பண்ணுவாங்க, அதை பார்த்து நான் பெருமைப்பட்டுக் கொள்வேன் தான் ஒரு ஒரு தொண்டன் நினைப்பான். எல்லா தொண்டனுக்கும் சீட்டு யாரும் கொடுக்க போறது? அதாவது தொண்டனுக்கும் தலைவனுக்கும் அடிப்படையில எண்ணத்துல மாற்றம் இருக்கும். தலைவனை பொறுத்த வரைக்கும் அவங்க பொசிஷனை சேஃப்கார்ட் பண்ணணும், அவங்க எம்எல்ஏ ஆகணும். தொண்டனை பொறுத்தவரை ஒரு உண்மையான விசுவாசமான தொண்டை அவன் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு நினைக்கிறத விட நான் கடினமாக உழைத்ததற்காக என்னுடைய கட்சி ஏதாவது ஒரு உயரத்தில் இருக்கும் பொழுது எனக்கு அது போதும் என்று நினைக்கின்றார். நான் தொடர்ந்து தொண்டர்களுடைய குரலாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதுலயும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எங்கேயும் நான் பேசல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா, அதுவும் டெல்லி தலைமையெல்லாம் பேசுறத பார்த்தா, அண்ணாமலை அவர்கள் போன்ற தலைவர்கள்லாம் பேசுறத பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் முறையாக தமிழக அரசியல் வரலாற்றில் கூட்டணி ஆட்சி அமையப் போகிறது என்பது மட்டும் தெளிவாகிறது.